siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். ரோகிணி பாட்டி முன்னாடி நின்று வேற வழி இல்லாமல் மறுபடியும் பொய் சொல்லி எல்லாரையும் ஏமாற்றி சத்தியம் பண்ணுறாங்க. உடனே முத்து, பாட்டி நீங்கள் வேணும்னா இந்த பார்லலம்மா சொல்கிறதெல்லாம் நம்பலாம், இவங்களுக்கு சத்தியம் பண்ணுறதொன்றும் பெரிய விஷயம் இல்லையே. இந்த மாதிரி தான் அம்மா கிட்ட பொய் சொல்லி பொய் சொல்லி ஏமாற்றி இப்போ அம்மாவே ரோகிணியை நம்பாமல் நிற்கிறாங்க. எப்படி பாட்டி இந்த பார்லர் அம்மாவை நம்புறது அப்படின்னு முத்து கேட்குறாரு. யாருக்கும் எந்த பதிலும் சொல்லாமல் ரோகிணி தலை குனிஞ்சு நிற்க, உடனே அண்ணாமலையும், சரிம்மா நீ எப்படியோ என் அம்மா கிட்ட சத்தியம் பண்ணிட்ட, ஆனால் உன் குடும்பத்தில் உள்ளவங்களை பற்றி இப்போ வரைக்கும் நீ பேசவே மாட்டேங்கிறியே, ஏம்மா ரோகிணி உன் அப்பா அம்மா உன் குடும்பத்தில் உள்ளவங்கன்னு யாரை பற்றியும் நாங்கள் தெரிஞ்சுக்க கூடாதா? இப்படி கல்யாண விஷயத்தை பற்றி பேசும்போதே உங்கள் வீட்டில் உள்ளவங்க பெரியவங்க வந்து பேசியிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்குமாமா அப்படின்னு கேட்க, அதுக்குடனே இங்கே ரோகிணி சொல்கிறாங்க, அதான் சொன்னேன்ல, எனக்குன்னு அப்பா அம்மா சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க என் கூட பிறந்தவங்கன்னு யாருமே இல்லை. அப்புறம் நான் எப்படி அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து இங்கே கல்யாணத்தப்போ உங்கள் முன்னாடி நிற்க வைக்கிறது பேச வைக்கிறது அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. இதை கேட்ட விஜயா, நான் நினச்சேன் இப்படி தான் இந்த ரோகிணி பொய் சொல்லி ஏமாத்துவான்னு. கூட யாராவது இருக்காங்க தெரிஞ்சவங்கெல்லாம் இருக்காங்கன்னு சொன்னால் கூட்டிகிட்டு வர சொல்வோம்ல, அவங்கள எங்ககிட்ட வந்து பேச சொல்வோம்ல, அதனால தான் ரோகிணி அப்பா அம்மா இல்லை தெரிஞ்சவங்க யாரும் இல்லைன்னு இப்படி சொல்லிட்டா நாம் இந்த ரோகிணியை அப்படியே நம்பிடுவோன்னு இவன் நினைக்கிறா போல. இந்த வீட்டில் யார் இந்த ரோகிணியை நம்பினாலும் என்னை ஏமாத்தின ரோகிணியை மறுபடியும் நம்பி நான் ஏமாற விரும்பலை, இவளை நான் என்னைக்கும் நம்பவே மாட்டேன் அப்படின்னு விஜயா ரொம்பவே கோவமாக ரோகிணி மேலே சந்தேகத்தோடையே இருக்கிறாங்க. உடனே பாட்டி, சரி விஜயா, ஏதோ ஓ மருமக ரோகிணி நீ தானே பணக்கார வீட்டு பொண்ணுன்னு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த, அவ சொல்கிறதெல்லாம் நம்ப வேண்டியதாக தான் இருக்குது. ஆனால் இனி இப்படிப்பட்ட பிரச்சனை வராதுன்னு நம்பி ரோகிணியை ஓ மருமகளாக ஏற்றுக்க கூடாதா விஜயா? இன்னும் பிரச்சனை செஞ்சுக்கிட்டே இருந்தா மனோஜோட வாழ்க்கையை பற்றி நம்ம யோசிக்க வேண்டாமா அப்படின்னு பாட்டி விஜயா கிட்ட எவ்வளவோ சொல்லி புரிய வைக்கிறாங்க. ஆனால் இந்த ரோகிணியை ஏற்றுக்கவே மாட்டேன்னு அடம்பிடிச்ச விஜயாவும் அவங்க பாட்டுக்கு அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. உடனே இங்கே அண்ணாமலை சொல்கிறாரு, சரிம்மா ரோகிணி நீ போய் உன் வேலையை பாரு, ஆனால் முன்ன மாதிரிலாம் அங்கே பார்லருக்கு போனோம் வீட்டுக்கு வந்தோம் வீட்டு வேலையெல்லாம் மீனாவே செய்யட்டும்னு நீ பாட்டுக்கு இருக்காத, இந்த வீட்டோட மருமகன் நீ பொறுப்பாக இனியாவது இரு அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. எப்படியோ பிரச்சனை முடிஞ்சிருச்சு, இனி மனோஜோட மனசை மாற்றணும் அப்படின்னு ரோகிணி பேச போகும்போதே மனோஜ் ரோகிணியை திட்டிட்டு வெளியில வேலை இருக்குன்னு கிளம்பி போயிடுறாரு. அண்ணாமலை மாமாவால் எப்படியோ வீட்டுக்குள்ளே வந்தாச்சுன்னு சந்தோஷப்பட்டாலும் விஜயா ஆண்டியும் மனோஜும் என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறாங்க, என் மேலே ரொம்ப கோவமாக இருக்காங்க, ரொம்ப சந்தேகப்படுறாங்களே, இவங்க ரெண்டு பேரையும் எப்படி மாத்துறதுன்னு புரியவே இல்லையே அப்படின்னு ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க ரோகிணி. காலையில் ரோகிணி பார்லருக்கு கிளம்பும்போது மீனா கிட்ட வந்து சொல்கிறாங்க, மீனா எனக்கு இன்னைக்கு சாப்பாடு கூட வேண்டாம், ஆனால் துணியெல்லாம் இருக்குது, சீக்கிரமாக துவைச்சி வச்சிருங்க மீனா அப்படின்னு சொல்ல, மீனா உடனே ரொம்ப கோவமா, ஏன் ரோகிணி உங்களால் இது கூட செய்ய முடியாதா? நீங்கள் தான் இப்போ பணக்கார வீட்டு மருமக இல்லையே, நீங்களும் என்ன மாதிரி தான் ரோகிணி, உங்கள் வேலையை நீங்கள் செய்யலாம். உங்களோட துணி இந்த மனோஜோட துணின்னு எல்லாத்தையும் எடுத்து துவைக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. முதல்ல நீங்கள் அத்தைக்கிட்ட போய் இதெல்லாம் சொல்லுங்கள். அவங்க சொன்னால் இந்த வேலையை செய்கிறேன், இல்லைன்னா உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்னு மீனா சொல்லிடுறாங்க. ரோகிணிக்கு ரொம்பவே அவமானமாக இருக்குது. மீனா, நான் அத்தை கூட இருக்கும்போதெல்லாம் என் பேச்சை மீறினா அத்தை வந்து எனக்காக சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு பயந்துக்கிட்டு நான் என்ன சொன்னாலும் செய்வாங்க. ஆனால் இப்போ மீனா மட்டும் இல்லை, வீட்டில் உள்ள எல்லாரும் என்னை ஒரு மாதிரி பார்க்குறாங்க. இந்த வீட்டில் எனக்கு யாரையும் பார்க்கவும் பிடிக்கல, பேசவும் பிடிக்கல. இந்த வீட்டில் எனக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்காது போலவே அப்படின்ற மாதிரி ரோகிணி யோசிக்கிறாங்க. உடனே அங்கே வந்த ஸ்ருதியும், என்ன ரோகிணி மீனா கிட்டேயே வேலை சொல்லிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் உங்கள் வேலையை பார்க்க முடியாதா என்ன? உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். அது மட்டும் இல்லை, விஜயா அத்தை, அண்ணாமலை மாமா எல்லாரும் உங்ககிட்ட என்ன சொன்னாங்க? வீட்டு வேலையை செஞ்சு பொறுப்பான மூத்த மருமகளாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்கல்ல. இனி முடிஞ்சால் நீங்கள் அங்கே கிச்சனில் போய் சமையலெல்லாம் செய்ய கற்றுக்கோங்க. அதை விட்டுட்டு மீனா தான் வேலை செய்யணும்னு நினச்சா உங்களை நான் விஜயாத்த கிட்ட சொல்லிடுவேன், புரியுதா அப்படின்னு ஸ்ருதி சொல்லிட்டு போகிறாங்க. நான் வீட்டு வேலையை செய்யாமல் மீனா கிட்ட பிரச்சனை செய்கிறேன்னு தெரிஞ்சால் அவ்வளவுதான், விஜயாத்தை மறுபடியும் திட்டி வெளியில் அனுப்பிடுவாங்க. எதுக்கு நமக்கு பிரச்சனை, நம்ம வேலையை நம்மளே பார்ப்போம் அப்படின்னு ஒவ்வொரு வேலையாக செய்ய ஆரம்பிக்கிறாங்க ரோகிணி. இதை பார்த்த விஜயா நினைக்கிறாங்க, இந்த ரோகிணிக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு அவள் பார்லருக்கு போகட்டும், அப்படி இல்லைன்னா வெளியில் அவள் வேலைக்கே போக வேண்டாம், பார்லரில் போய் நான் பார்த்துக்கிறேன். இந்த ரோகிணி ஓனராக இருந்தா என்ன, நான் ஓனராக இருந்தா என்ன, எப்படியோ எனக்கு பணம் வந்தால் சரிதான் அப்படின்னு ரோகிணி கிட்ட சொல்கிறாங்க விஜயா. வீட்டு வேலையெல்லாம் நீ செஞ்சாலும் பார்லரில் யாரும் இல்லைன்னு கவலைப்படாத, நான் போய் ஓனராக இருந்து பார்த்துக்கிறேன்னு சொல்ல இங்கே திரு திருன்னு முழிக்கிறாங்க ரோகிணி. நானே அந்த பார்லரோட ஓனர் கிடையாது, இதில் இவங்க போனால் உண்மையெல்லாம் தெரிஞ்சிடும். ஏற்கனவே வசமாக மாட்டிக்கிட்டு அவமானப்பட்டு வீட்டு வேலையெல்லாம் செய்கிறது பத்தாதுன்னு இப்போ பார்லருக்கு வேற போகிறேன்னு சொல்கிறாங்க. என்ன நடக்க போதோ தெரியலன்னு இங்கே ரோகிணி சமாளிக்கிறாங்க. அதெல்லாம் வேண்டாம் அத்தை, வீட்டு வேலையவும் பார்த்துட்டு நான் பார்லர் வேலையவும் பார்த்துக்கிறேன். மீனா வந்து வீட்டு வேலையை முடிச்சுட்டு தானே பூவெல்லாம் கொடுக்க போகிறாங்க, டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் செய்கிறாங்க. மீனாவை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக வேலையெல்லாம் கற்றுக்கிறேன் அப்படின்னு மீனா கூடயே ஒவ்வொரு வேலையாக ரோகிணி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதை மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள யாரும் ரோகிணியை மதிக்கிறதே கிடையாதுன்றதை பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி அவமானமாகவே இருக்குது. மனோஜ் விஜயா கிட்ட மட்டும் சொல்லிட்டு கடைக்கு கிளம்புறாரு. அம்மா ரோகிணி கிட்ட சொல்லிருங்க, இனி எப்பயும் போல் எந்த உரிமையோடையும் என் கடைப்பக்கம் வரவும் வேண்டாம், கணக்கெல்லாம் நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லுங்க. அப்பாவோட பணத்தில் தானே எனக்கு வந்து இந்த கடையை ஆரம்பித்து கொடுத்தா ரோகிணி, இப்போ வரைக்கும் நான் இருக்க போய் தான் கடையோட ஓனர் ஆயிருக்கேன்னு சொல்லி அவமானப்படுத்துகிறாமா, ரோகிணி திருந்த மாட்டா, அதனால் என் வேலையை நான் பார்த்துக்கிறேன், அவள் வேலையை ஒழுங்காக பார்க்க சொல்லுங்கள். இன்னொரு தடவை இப்படி ஏமாத்துனா அப்புறம் நானே ரோகிணி வேண்டான்னு டிவோர்ஸ் பண்ணிடுவேம்மா, இதையும் சொல்லி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு போக இதை அங்கே வேலை பார்த்துட்டு இருந்த ரோகிணி கேட்டு ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க.
மனோஜ் என்ன இப்படியெல்லாம் பேசுகிறாரு? நான் ஏற்கனவே பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்னு சொன்னதுக்கே எல்லாரும் கோவப்படுறாங்க. இதில் நான் வேற இங்கே என்னை ஏற்கனவே கல்யாணமாகி எனக்கு ஒரு பையன் இருக்கான்னு தெரிஞ்சா அப்புறம் மனோஜ் சொன்ன மாதிரியே என்னை டிவோர்ஸ் பண்ணிடுவாரோ அப்படின்னு ரொம்பவே அந்த வீட்டில் பயந்துக்கிட்டே இருக்கிறாங்க ரோகிணி. இங்கே பாட்டி அண்ணாமலையும் விஜயாவும் பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே போய் விஜயா கிட்ட சொல்கிறாங்க, விஜயா முன்னாடியே எங்கள் பேச்சை கேட்டு நல்லா விசாரித்து மனோஜுக்கு ரோகிணியை விட ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுருந்தா இப்படி பிரச்சனை வந்திருக்காது. ஆனால் நீ யார் பேச்சையும் கேட்கல. இப்போ தான் ரோகிணி கொஞ்சம் கொஞ்சமாக மீனா மாதிரி வீட்டு வேலையெல்லாம் செய்கிறா. அது மட்டும் இல்லாமல் ஒரு வருஷம் கழிச்சு தான் ரோகிணி யாருன்ற உண்மையே தெரிய வந்திருக்கு. என்ன சொல்கிறது, இந்த பிரச்சனைக்கு ஒரு வகையில் ரோகிணி காரணம்னா நீயும் தான் விஜயா காரணமாக இருந்திருக்க. பணம் முக்கியம்னு நினச்சியே மனோஜோட வாழ்க்கையை பற்றி கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தியா அப்படின்னு சொல்ல, அத்தை அதையே சொல்லிட்டு இருக்காதீங்க. இந்த ரோகிணியை மீனா மாதிரி தான் இந்த வீட்டுக்கு வேலை செய்ய தான் நான் வந்து போனா போதுன்னு வச்சிருக்கேனே தவிர்த்து மற்றபடி அவள் வசதி வாய்ப்போடு வரல. அவளை நான் மருமகளாக ஏற்றுக்க மாட்டேன். உண்மையை சொல்லியிருந்தா கூட பரவாயில்லைன்னு நான் விட்டுருப்பேன். ஆனால் பொய் சொல்லி பொய் சொல்லி என்னையும் மனோஜையும் ரொம்ப ஏமாத்திட்டா. இந்த ரோகிணியை நீங்கள் எல்லாரும் மன்னிச்சாலும் அவள் செஞ்சதெல்லாம் என்னால் மறக்கவே முடியல. அதனால் அவளை என்னால் மன்னிக்கவும் முடியல. இந்த ரோகிணியை பற்றி என்கிட்ட பேசவே பேசாதீங்க அத்தை. நான் செஞ்சது தப்பு தான். அதுக்காக தான் என் வீட்டுக்காரர்கிட்ட கூட நான் மன்னிப்பு கேட்டேன். இதுக்கு மேலே என்ன செய்யறது? மனோஜ் வேற இந்த ரோகிணியை விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டானே, அதனால தான் நீங்கள் சொன்னீங்களேன்னு இந்த ரோகிணி இந்த வீட்டில் இருக்கட்டும்னு நானும் ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க விஜயா. என்ன செய்யனே தெரியாமல் பாட்டியும் அண்ணாமலையும் இப்படி மனோஜோட வாழ்க்கையில் ரோகிணி வந்து மனோஜோட வாழ்க்கையே ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே விஜயாவும் பார்வதியோட வீட்டுக்கு போகிறாங்க. பார்வதி உடனே விஜயாவை பார்த்துட்டு, என்ன விஜயா, உன் மாமியார் வந்திருக்காங்க, உடனே கிளம்பி வான்னு அண்ணாமலை அண்ணன் வேற ஃபோன் பண்ணாரே, பிரச்சனை எல்லாமே முடிஞ்சிருச்சா, ரோகிணி உங்கள் வீட்டில் தானே இருக்கா அப்படின்னு கேட்க, அதை ஏன் கேட்குற பார்வதி, ரோகிணியை பார்க்க எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. என்னை ஏமாத்தின ரோகிணி அந்த வீட்டுக்குள்ளே வரவே கூடாதுன்னு ரொம்ப அடம்பிடிச்சேன். ஆனால் என் அத்தையும் என் வீட்டுக்காரரும் சொல்லி தான் அந்த ரோகிணி இந்த வீட்டுக்குள்ளேயே வந்தா. ஆனால் ரோகிணி அவள் குடும்பத்தை பற்றி எந்த உண்மையும் சொல்ல மாட்டேங்கிறா. அப்புறம் எப்படி அவளை மருமகளாக ஏற்றுக்க முடியும்? அவள் ஏற்கனவே பணக்கார வீட்டு பொண்ணுன்னு நம்பி அவளை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டேன்னு தெரியுமா? மீனாவை ஏளனமாக பேசி அவமானப்படுத்தி ரோகிணி தான் என் மருமகனை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினேன். அதனால தான் இப்போ அவகிட்ட பேசக்கூட முடியாத ஒரு நிலமையில நான் இருக்கேன். மற்றவங்க எல்லாரும் நம்பி ரோகிணியை ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் நான் இன்னும் ரோகிணி மேலே சந்தேகப்பட்டுக்கிட்டே தான் இருக்கேன். என்னாலையும் மனோஜாலையும் மட்டும் ரோகிணியை மன்னிக்க முடியல. எப்படி ரோகிணியை பற்றின உண்மையை கண்டுபிடிக்கிறதுன்னு தான் எனக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்ல, அப்போ ரோகிணி அவள் குடும்பத்தில் யார் யார் இருக்காங்க, அவள் அப்பா அம்மா யார், என்ன ஏதுன்னு உன்கிட்ட சொல்லவே இல்லையா? இப்போ வரைக்கும் ரோகிணி அப்போ ஏதோ ஒரு பெரிய உண்மையை மறைக்கிறான்னு தானே விஜயா அர்த்தம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே விஜயா சொல்கிறாங்க, அதே தான் பார்வதி நானும் நினைக்கிறேன். இவளெல்லாம் நம்பி ஏமாந்து மறுபடியும் மருமகளாக நான் ஏற்றுக்கிட்டேன்னு வையே, அப்புறம் இவ என்னை மறுபடியும் ஏமாற்ற ஆரம்பிப்பா. அதனால தான் உண்மை என்னன்னு கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறேன். ரோகிணியை பற்றி இப்பயாவது விசாரித்து உண்மையை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அதான் என்ன செய்யன்னு தெரியலன்னு சொல்ல உடனே பார்வதியும், நீ ஏன் கவலைப்பட்டுட்டு இருக்க? ரோகிணி பெரிய பார்லரோட ஓனர், உனக்கு அவ சம்பாதிக்கிற பணம்லாம் வரதானே போகுது, உனக்கு பணம் தானே முக்கியம் விஜயான்னு கேட்க, பணம் முக்கியம், அதுக்காக இவ சொல்கிறதெல்லாம் நான் நம்பிக்கிட்டு இருக்க முடியுமா அப்படின்னு கேட்க, அப்போ தான் விஜயாவுக்கு ஒரு யோசனை வருது. பார்வதி சொன்ன மாதிரி ரோகிணி பெரிய பார்லரோட ஓனராக இருக்கா, அந்த பார்லரில் போய் விசாரிச்சா என்ன, அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃபுக்கு ரோகிணியை பற்றி ஏதாவது ஒரு உண்மை தெரியாமையா இருந்திருக்கும். நாம தான் இத்தனை நாள் ரோகிணி யாரு என்ன ஏதுன்னு கண்டுக்காம அவ சொன்னதெல்லாம் நம்பிட்டு இருந்தோம். ஆனால் கண்டிப்பாக அங்கே பார்லரில் போய் விசாரிச்சா ஏதாவது ஒரு உண்மை தெரிய வரும் அப்படின்னு இங்கே விஜயா யோசிக்கிறாங்க. பார்வதி கிட்ட சொல்கிறாங்க, சரி பார்வதி, நான் கொஞ்சம் வெளியில் போயிட்டு வரேன், ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்கிறாங்க. என்ன விஜயா, என்ன விஷயம் அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் போயிட்டு வந்து அப்புறமா சொல்கிறேன்னு ரோகிணி கிட்ட கூட சொல்லாமல் ரோகிணிக்கு தெரியாமல் ரோகிணியோட பார்லருக்கு விஜயா கிளம்பி போகிறாங்க. அவங்க போன உடனே அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃபும் வந்து, உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, நீங்கள் ரோகிணியோட மாமியார் தானே, வாங்க வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லி அங்கே விஜயாவை நல்லா உபசரிக்கிறாங்க, அங்கே உட்கார வைக்கிறாங்க. அப்போ தான் விஜயா சொல்கிறாங்க, என்னம்மா என் மருமக இந்த பார்லரோட ஓனர், ரோகிணியை வந்து பேர் சொல்லி கூப்பிட்டுட்ருக்க, அவள் வந்து பார்லரோட ஓனர்னா கொஞ்சமாவது மரியாதையாக மேடம்னு சொல்லலாம்ல அப்படின்னு கேட்க, உடனே அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃபும் ஒன்றும் புரியாமல், நான் எதுக்கு அவங்களுக்கு ரொம்ப மரியாதை கொடுக்கணும், அவங்க என் கூட தானே வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே விஜயாவும், நீ இங்கே ஸ்டாஃபாக வேலை பார்க்குற, ஆனால் ரோகிணி பார்லரோட ஓனர், அவ என் மருமக அப்படின்னு சொல்ல, உங்கள் மருமகளாக இருந்தால் மதிப்புக்கு மரியாதையும் கொடுக்கணுமா, அவங்களும் எங்களை மாதிரி தான் வேலை பார்க்குறாங்க, சம்பளம் வாங்குறாங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த ரோகிணி முன்னாடி மாதிரிலாம் இந்த பார்லரோட ஓனர் கிடையாது, எங்களை மாதிரியே ஸ்டாஃபாக வேலை பார்க்குறாங்க, மாதம் மாதம் அவங்களுக்கும் சம்பளம் கொடுக்கறது யாரு தெரியுமா, உண்மையான ஓனர் ரோகிணி இல்லை, இந்த அவங்க தான் அப்படின்னு அங்கே ரூமில் இருந்த உண்மையான ஓனரை விஜயா கிட்ட காமிக்கிறாங்க. இதை பார்த்த உடனே விஜயா ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்னம்மா சொல்கிற, ரோகிணி தான் ஓனர்னு நான் நினச்சிட்ருக்கேன், நீ என்னென்னவோ சொல்கிறியே, உண்மையாகவே ஓனர் யாரு தான் அப்படின்னு விஜயா கேட்க, நீங்கள் வாங்க இங்கே பார்லரோட ஓனர்கிட்டயே பேசுங்க, எனக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி ஸ்டாஃப் அங்கே ஓனர்கிட்ட விஜயாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. இவங்க ரோகிணியோட மாமியார் உங்களை பார்க்க வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ஸ்டாஃப் அங்கேருந்து போகிறாங்க. அப்போ தான் ஓனர் இங்கே சந்தோஷமாக விஜயாவை உட்கார வச்சு பேசுகிறாங்க. என்ன வேணும், ரோகிணியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணுமா, இல்லை ரோகிணியை பார்த்து பேசிட்டு போக வந்தீங்களா?
நான் தான் இந்த பார்லரோட ஓனர் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜயாவும் என்ன சொல்லனே தெரியாமல், இல்லை இல்லை ரோகிணியை பார்க்க தான் வந்தேன், வேற ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆமாம், ஏற்கனவே ரோகிணி 2-3 நாள் இங்கே பார்லருக்கு வரல, ஏதோ பிரச்சனைன்னுட்டு வீட்லேயே இருந்துட்டாங்க. இப்போ இன்னைக்கு தான் வேலைக்கு வந்தாங்க, அதுக்குள்ளே அவங்கள தேடி வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்ல இங்கே விஜயா வந்து என்ன செய்யனே தெரியாமல் ரோகிணி மேலே ரொம்ப கோவமாக இருக்காங்க. உடனே இங்கே விஜயா உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக அங்கே ஓனர்கிட்ட பேசுகிறாங்க. நீங்கள் எப்போ இந்த பார்லரில் வாங்கினீங்க? முதல்ல ரோகிணி தானே இந்த ஓனராக இருந்தா, நான் தான் பணம் கொடுத்து ரோகிணிக்கு உதவி செஞ்சு இந்த பார்லரில் ஆரம்பிக்க வச்சேன். ஆனால் நீங்கள் இப்படி சொல்லும்போது என்னால் ஏற்றுக்க முடியல. ஏன் சொல்கிறேன்னா ரோகிணி இந்த பார்லரோட ஓனரே இல்லைன்னு எனக்கே இப்போ தான் தெரிய வந்திருக்கு அப்படின்னு கேட்க நடந்த எல்லாத்தையுமே பார்லரோட ஓனர் ரொம்ப தெளிவாக விஜயா கிட்ட சொல்கிறாங்க. ரோகிணி ஒன்றும் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு இல்லையே, அவங்க பார்லர் ஆரம்பிக்க நீங்கள் காரணமாக இருந்திருக்கலாம். நிறைய பண பிரச்சனை வர இந்த பார்லரில் கொடுத்து என்கிட்ட பணத்தையும் வாங்கிட்டாங்க. இப்போ அவங்க நல்ல வேலை செய்வாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் தான் அவங்கள இங்கே ஸ்டாஃபாக வேலைக்கு வச்சுருக்கேன். மாதம் மாதம் என்கிட்ட சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் ரோகிணி வர வர இங்கே பார்லருக்கு சரியாக வரதில்லை. தன்னுடைய அம்மாவுக்கு முடியல, அப்புறம் வெளியில் கொஞ்சம் வேலை இருக்குன்னு அங்கே இங்கேன்னு வெளியில் போயிடுவாங்க. என்ன செய்யன்னு தெரியாம தான் அவங்கள இங்கே வேலைக்கே வச்சிருக்கேன்னு சொல்ல உடனே விஜயாவும், அப்போ ரோகிணிக்கு அம்மா இருக்காங்களா, அவங்க எங்கே இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது பக்கத்தில் தான் இருக்காங்க போல, அடிக்கடி ரோகிணி அம்மாவை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ ரோகிணிக்கு அம்மா இருக்காங்க, பக்கத்தில் தான் வீடு எடுத்து தங்க வச்சுருக்காங்க. இந்த உண்மையெல்லாம் மறைச்சி பெரிய பார்லரோட ஓனராக இருக்கேன் அப்படின்னு இன்னும் தானே குடும்பத்தை ஏமாத்திட்டு இருக்கா இந்த ரோகிணி அப்படின்னு விஜயா அங்கே பார்லருக்கு போனதுக்கப்புறமா ரோகிணிக்கு பார்லரும் கிடையாது, அவங்க அம்மாவும் இருக்காங்க அப்படின்ற உண்மையை கண்டுபிடிக்கிறாங்க. ரொம்ப கோவமாக விஜயா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே இங்கே அமைதியாக இருக்கிறத பார்த்துட்டு அண்ணாமலையும் பாட்டியும், என்ன விஜயா எங்கே போயிட்டு வர, ஏன் இவ்வளோ கோவமாக இருக்கேன்னு பாட்டி கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, நான் அப்போவே சொன்னேன் இந்த ரோகிணியை மன்னிச்சு இந்த வீட்டுக்குள்ளே விட வேண்டான்னு. நீங்கள் யாரும் என் பேச்சை கேட்கலல்ல, ரோகிணி மேலே சந்தேகமாக இருந்துச்சு, அதான் ரோகிணியோட பார்லர் வரைக்கும் போயிட்டு வரேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட மீனாவும், அவங்க பார்லருக்கு தானே போயிட்டு வரீங்க, அதுக்கு எதுக்கு கோவப்படணும்னு கேட்க, நீ போய் உன் வேலையை பாரு, நீ எல்லாம் என்கிட்ட பேசவே கூடாது, உன்னை மருமகளாக கூட்டிகிட்டு வர போய் தான் இன்னும் அந்த ரோகிணியும் உன்ன மாதிரியே வந்து கிடச்சிருக்கா பாரு மருமகளா, உங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் பேச எனக்கு விருப்பமே இல்லைன்னு மீனாவை திட்டுறாங்க. உடனே அண்ணாமலையும், பொறுமையாரு விஜயா, ரோகிணி செஞ்ச தப்புக்கு மீனா என்ன செய்வா, மீனாவை எதுக்காக இப்போ திட்டுற அப்படின்னு எப்பயும் போல சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு. நீங்கள் சும்மா இருங்க, ரோகிணியை மறுபடியும் இந்த வீட்டுக்கு நீங்கள் எல்லாரும் தானே மருமகளாக கூட்டிகிட்டு வந்தீங்க, அவள் யாருன்ற உண்மை எனக்கு தெரிஞ்சிருச்சு, அது மட்டும் இல்லாமல் அவள் எவ்வளோ பெரிய பொய்யை சொல்லி மறைச்சிருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க உடனே அங்கேருந்த மனோஜும், என்னம்மா சொல்கிறீங்க, நீங்கள் சொன்னீங்கன்னு இப்போ வரைக்கும் நான் ரோகிணி கிட்ட பேசாமல் இருக்கேன், அவள் மறுபடியும் பொய் சொல்லியிருக்காளா, அப்படி எந்த உண்மை தான் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்க உடனே இங்கே முத்து மீனான்னு எல்லாரும் வந்து நிற்கணும் பார்க்குறாங்க. உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, அப்போ இந்த ரோகிணியை நம்பியிருக்கவும் கூடாது, இந்த வீட்டுக்குள்ளே விட்டுருக்கவும் கூடாது போலயே, எங்கே தான் போயிட்டு வந்தீங்க உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்குன்னு சொல்லும்போது தான் விஜயா கண் கலங்கிக்கிட்டே, அந்த ரோகிணி பார்லரில் ஏற்கனவே இன்னொருத்தவங்க கிட்ட கொடுத்துட்டு பணத்தெல்லாம் வாங்கிட்டாலாம், இப்போ அதே பார்லரில் வெறும் ஸ்டாஃபாக வேலை பார்த்துட்டு இருக்காளாம். ஏன் மனோஜ், ரோகிணி உன் கடைக்கு வரும்போது இல்லை ரோகிணி இந்த பார்லரில் கொடுத்த விஷயத்த உன்கிட்ட சொன்னாளா அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. இல்லைம்மா, எனக்கு அதை பற்றிலாம் எதுவுமே தெரியாது. முத்து மூலமாக ரோகிணி நிறைய கடன் வாங்கியிருக்கா, அதுவும் அந்த சிட்டிக்கிட்ட கடனெல்லாம் வாங்கியிருக்கான்றது மட்டும்தான் தெரியும். அதை பற்றி கேட்டதுக்கு நீயா நான் வாங்கின பணத்தை கொடுக்க போகிற, உன் வேலையை பாரு, அந்த கடனெல்லாம் எனக்கு கொடுக்க தெரியும்னு சொல்லி அப்போ அந்த பேச்சை அப்படியே சமாளிச்சிட்டாமா. அப்போ ரோகிணி பார்லரோட ஓனர் கிடையாதா? அவள் பணக்கார வீட்டு பொண்ணும் இல்லை, வெறும் ஸ்டாஃபாக வேலை பார்த்துட்டு தான் நான் பெரிய பார்லரோட ஓனராக இருக்கேன்னு வீட்டில் ரொம்ப திமிரா பேசிகிட்டு இருந்தாளா அப்படின்னு மனோஜ் ரொம்ப கோவமாக பேச, ஆமாம் மனோஜ், நாம் அந்த ரோகிணியை நம்பி ஏமாந்துட்டோம். அவள் மேலே உள்ள சந்தேகத்தில் தான் அந்த பார்லரில் போய் விசாரித்தேன். அது மட்டும் இல்லத்த, அந்த ரோகிணி கிட்ட அவள் குடும்பத்தை பற்றி கேட்டதுக்கு அப்பா இல்லை அம்மா இல்லை சொந்தக்காரங்க இல்லைன்னு என்னென்னவோ சொல்லி சமாளிச்சால, அவளுக்கு அம்மா இருக்காங்க, பக்கத்தில் தான் எங்கேயோ தங்க வச்சிருக்காளாம். அப்பப்போ அந்த பார்லரோட ஓனர்கிட்ட சொல்லிட்டு தன்னுடைய அம்மாவை பார்க்கறதுக்காக ரோகிணி போவாளாம், பண உதவியெல்லாம் செய்வாளாம். இதெல்லாம் நம்மக்கிட்ட சொல்லாமல் மறைச்சிட்டா பார்த்தீங்களா? இன்னைக்கு அவள் வரட்டும் தான் நானும் பார்த்துட்ருக்கேன். ரோகிணி இன்னைக்கு அவள் அம்மா யாருன்னு என்கிட்ட சொல்லலை, அதுக்கப்புறமா நான் அவளை என்ன செய்யணும்னு பார்த்துக்கிறேன் அப்படின்னு விஜயா ரொம்ப கோபமாக பேச, விஜயா மூலமாக வீட்டில் உள்ளவங்களுக்கு ரோகிணியை பற்றின உண்மை தெரிய வந்த உடனே வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே பேரதிர்ச்சியோடு இருக்கிறாங்க. ரோகிணி திருந்தவே மாட்டா, இப்படி பொய் சொல்லி பொய் சொல்லி இந்த குடும்பத்தில் வந்து இருக்கணும், மருமகளாக இருக்கணும்னு தான் ஆசைப்படுறாளே தவிர்த்து அவள் உண்மையை சொல்ல மாட்டா போலயே, அவளை போய் வீட்டுக்கு வர வச்சுட்டேனே அப்படின்னு பாட்டியும் யோசிக்கிறாங்க. உடனே அண்ணாமலை, விஜயா நீ சொல்கிறத நம்பவும் முடியல, நம்பாமல் இருக்கவும் முடியல. இன்னைக்கு நீ பார்லரில் போய் விசாரிக்க இந்த உண்மையெல்லாம் தெரிய வந்தது நல்லதா போச்சு. அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ தைரியமாக என் அம்மா முன்னாடியே அந்த ரோகிணி சத்தியம் செஞ்சு இவ்வளோ பெரிய உண்மையை மறுபடியும் மறைச்சிருக்கான்னு பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லைங்க, இன்னைக்கு அந்த ரோகிணி வரட்டும், நீங்கள் யார் சொன்னாலும் அவ இந்த வீட்டில் இனி இருக்கவே முடியாது அப்படின்னு இங்கே விஜயா ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருக்க இங்கே ஸ்ருதி சொல்கிறாங்க, ரோகிணி வசமாக விஜயாத்தக்கிட்டேயே மாட்டிக்கிட்டாங்க. இப்படி பொய் சொல்லி தான் மனோஜை கல்யாணம் பண்ணணும்னு அப்படி என்ன அவசியம் இந்த ரோகிணிக்கு? அப்போ இன்னும் நிறைய பொய்யெல்லாம் மறைச்சிருக்காங்க போலயே. ரோகிணி இங்கே விஜயா அத்தை கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லாமல் சமாளிச்ச அப்பாவே நானும் ரவியும் யோசித்தோம். ஆனால் இன்னும் திருந்த மாட்டேங்கிறாங்க ரோகிணி. கண்டிப்பாக அவங்க பெரிய உண்மையெல்லாம் மறைச்சிருக்காங்க. இது கூட தெரியாமல் மனோஜ் எப்படி தான் ரோகிணி கூட இத்தனை நாள் வாழ்ந்தாரோ தெரியலையே அப்படின்னு ஸ்ருதியும் சொல்லிட்டு இருக்க, இங்கே விஜயாவுக்கு ரோகிணி மேலே அவ்வளோ கோவம் வருது. பார்லரில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டு வேலையெல்லாம் செய்யணுமே அப்படின்னு பதட்டமாக பயத்தோடையே விஜயாவோட வீட்டுக்கு ரோகிணி வராங்க. வந்த உடனே எல்லாரும் ரோகிணியவே பார்த்துட்ருக்க ரோகிணிக்கு ஒன்றும் புரியல. மனோஜ் என்னாச்சு மனோஜ், எல்லாரும் ஏன் கோவமாக இருக்காங்க, மறுபடியும் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு மெதுவாக கேட்க மனோஜ் எல்லாரும் முன்னாடியும் ரோகிணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. நீ தான் பிரச்சனை, இந்த வீட்டுக்கு மறுபடியும் நீ வந்தல்ல அதுதான் பிரச்சனை. பாட்டி சொன்னாங்க அப்பா சொன்னாங்கன்னு நீ திரும்பி வராமல் இருந்திருந்தா கூட கொஞ்ச நாள் உன்னை பற்றி யோசிச்சிருப்பேன், அப்புறம் என் வேலையை பார்த்துட்டு இருந்திருப்பேன். ஆனால் நீ மறுபடியும் வந்து இந்த வீட்டில் உள்ள எல்லார் முன்னாடியும் சத்தியம் பண்ண, இனி நான் எந்த பொய்யும் சொல்ல மாட்டேன், எந்த பொய்யவும் நான் மறைக்கலை, உண்மையை மட்டும்தான் பேசுவேன்னு சொன்னியே, எப்படி அந்த பார்லரோட உண்மையான ஓனர் நீதானா? வெறும் ஸ்டாஃபாக வேலை பார்க்குற நீ அந்த பார்லருக்கு எப்போ ஓனரான அப்படின்னு கேட்க திரு திருன்னு முழிக்கிறாங்க ரோகிணி. அப்போ யாரோ உண்மையை சொல்லியிருக்காங்க போலயே, ஏதாவது பொய் சொல்லி சமாளிக்கணும்னு. இல்லை மனோஜ், நீ என்னை தப்பாக நினைக்கிற, நான் தான் அந்த பார்லரோட ஓனர். இந்த முத்துவும் மீனாவும் என்னை பற்றி ஏதாவது தப்பாக சொன்னாங்களா? அவங்க பொய் சொல்லி ஏமாற்றி என்னை இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுக்காக தான் என்னை பற்றி ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நான் உன்கிட்ட அந்த பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்ற உண்மையை தான் மறைச்சனே தவிர்த்து நான் எதுக்கு இப்படியெல்லாம் பொய் சொல்லணும்னு கேட்க விஜயா பொறுமையாக இருந்தவங்க ரொம்ப கோவமாக எல்லார் முன்னாடியும் ரோகிணியை வெளுத்து வாங்குறாங்க. என்னையே ஏமாத்துறியா? வேற யாரும் இந்த உண்மையை கண்டுபிடிக்கல, நானே உன் பார்லருக்கு வந்தேன், உன்னை பற்றி விசாரித்தேன், அங்கே உள்ள ஸ்டாஃபும் உன்னை பற்றி சொன்னாங்க, அந்த பார்லரோட ஓனரும் உன்னை பற்றி எல்லாம் சொல்லிட்டாங்க. நீ தான் அந்த பார்லரில் கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டியே, அப்புறம் எப்படி ஓனராக முடியும்? 5-6 மாதத்துக்கு முன்னாடி எப்போ அந்த பார்லரோட பேரை மாற்றினியோ அப்போவே இதெல்லாம் செஞ்சுருக்க. ஆனால் நீ சொன்னது எல்லாமே பொய் தான். நீ சொன்னது பொய்ன்னு எனக்கு எப்போவோ தெரியும். ஆனாலும் உன் மேலே உள்ள நம்பிக்கையில் தான் நான் பொறுமையாக இருந்தேன். ஆனால் விசாரிச்சதுக்கு அப்புறமா தானே தெரியுது நீ எப்படிப்பட்ட ஆளுன்னு. அப்பப்போ உன் அம்மாவை பார்க்க போவியாமே, பண உதவியெல்லாம் செய்வியாமே, அப்போ அப்பா இல்லை அம்மா இல்லைன்னு சொன்னது எல்லாமே பொய் தானே. மறுபடியும் மறுபடியும் பொய் சொல்லி ஒரு குடும்பத்தை ஏமாத்தணும்னு உனக்கு எப்படி தான் தோணுது? இவ்வளோ தைரியமாக பொய் சொல்லி ஏமாத்துறியே, நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு உன்னை வீட்டுக்கு வர வச்சு உன்னை வேற நான் மருமகளாக ஏற்றுக்கணும்னு உனக்காக என் வீட்டுக்காரரும் என் மாமியாரும் சப்போர்ட் பண்ணி பேசினாங்க. உன் மேலே உள்ள சந்தேகத்தில் தான் யாருக்கும் தெரியாமல் உன் பார்லருக்கு வந்தேன். ஆனால் அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃபாக இருக்கிற நீ பார்லரோட ஓனர்னு சொல்லி ஏமாத்த உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீ இன்னும் முத்து மீனா வந்து எங்களை ஏமாத்துறாங்க, உன்னை பற்றி தப்பாக ஏதோ சொல்லி வீட்டை விட்டு வெளியில் அனுப்புகிறாங்கன்னு அவங்க எதுக்கு நினைக்கணும்? நானே உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புகிறேன். ஏன்னா இந்த உண்மையை கண்டுபிடிச்சதே நான் தான். இப்போ சொல்லு, உன் அம்மா எங்கே இருக்காங்க, அவங்கள எங்கே தங்க வச்சிருக்க? உண்மையை சொல்லலைன்னு வையி அவ்வளவுதான் அப்படின்னு வெளுத்து வாங்குறாங்க விஜயா. உடனே ஸ்ருதியும், என்ன ரோகிணி இதெல்லாம், எவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்கீங்க, இன்னும் என்னென்ன உண்மையெல்லாம் மறைச்சி பொய் சொல்லி எங்களை ஏமாத்திருக்கீங்க. உங்களை நம்பினதுக்கு இப்படியா விஜயாத்தையை ஏமாத்துவீங்க? உங்கள் ஃபோனை கொடுங்க, உங்களுக்கு அம்மா இருக்காங்கன்னு தெரிஞ்சிருச்சு, எப்படியும் உங்கள் அம்மா கிட்ட பேசியிருப்பீங்கல்ல, யார் என்ன ஏதுன்னு நானே கண்டுபிடிக்கிறேன்னு சொல்ல. உடனே ரோகிணி, ஸ்ருதி நீங்கள் கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக இருங்க, விஜயாத்தை என் மாமியார் என்னை கேள்வி கேட்குறாங்க, அவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. நீங்கள் முத்து மீனான்னு என் விஷயத்தில் தலையிடவே தலையிடாதீங்கன்னு சொல்ல பாட்டி ரொம்ப கோவமா, போதும், நீ ரொம்ப நல்ல மருமகன்னு உனக்கு நான் சப்போர்ட் பண்ணலை, மனோஜ் கூட நீ வாழணுன்றதுக்காக தான் விஜயா கோவப்பட்டப்ப கூட நீ இந்த வீட்டுக்கு வரணும்னு நான் ஆசைப்பட்டேன். ஆனால் நீ திருந்துற மாதிரியே தெரியல. உன் அம்மா இருக்கும்போதே எனக்கு அம்மா அப்பா இல்லைன்னு பொய் சொன்ன ஒன்னெல்லாம் இனி நாங்கள் எப்படி நம்புவோம்? ஒன்னெல்லாம் மனோஜோட மனைவின்னு சொல்ல எனக்கு தான் அசிங்கமாக இருக்குது. இப்போவாவது உங்கள் அம்மா எங்கே தங்கியிருக்காங்கன்னு சொல்லு, முத்துவை அனுப்பி கூப்பிட்டு வர சொல்லலாம். பெரியவங்க நாங்கள் பேசி உனக்கு எது சரின்னு ஒரு முடிவெடுக்கிறோம். இல்லை இன்னும் நான் உண்மையை சொல்ல மாட்டேன்னு நீ சொன்ன அதுக்கப்புறம் விஜயா எடுத்த முடிவை தான் நாங்களும் எடுக்க வேண்டியதாக இருக்கும். இந்த வீட்டில் இப்படிப்பட்ட மருமகளே வேண்டான்னு உன்னை இந்த வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுவோம். உன்னை போய் நீ திருந்திருவேன்னு நம்பி இங்கே கூட்டிகிட்டு வர வச்சது என்னுடைய பெரிய தப்பு. விஜயா, நீ செஞ்ச இந்த தப்பால் மனோஜோட வாழ்க்கையை பற்றியும் மனோஜோட நிலைமையவும் கொஞ்சம் யோசிச்சு பாரு. நீ ஏன் விசாரிக்காம பணக்கார வீட்டு பொண்ணு தான் வேணும்னு ரோகிணியை கல்யாணம் பண்ணி வச்ச. ஆனால் இவ நிறைய பொய் சொல்லி ஏமாத்திருக்கா போல. இப்போ நீயே உண்மையை கண்டுபிடிக்க போய் ரோகிணி எவ்வளோ பெரிய வேலையை செஞ்சிருக்கான்னு பாத்தியா? பார்லரில் யார்கிட்டயோ கொடுத்து பணத்தை வாங்கினிய ரோகிணி, அந்த பணத்தை என்ன செஞ்ச? வீட்டில் உள்ளவங்களுக்கும் தெரியாம மனோஜுக்கும் தெரியாம இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செய்கிற நீ என்ன வேணாலும் செய்வ, உன்னை நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு வீட்டில் உள்ள எல்லாரும் ரோகிணியை பற்றின உண்மை விஜயா மூலமாக தெரிய வந்ததால ரோகிணி மேலே ரொம்ப கோபமாக இருக்காங்க. ரோகிணியோட அம்மா உடனே வரணும், அப்படி இல்லைன்னா ரோகிணி இந்த வீட்டில் இருக்கவே கூடாது. அப்படி ரோகிணி மனோஜோட மனைவியாக இருக்க தகுதியே இல்லாதவ. ஏன்னா இவ நிறைய பொய் சொல்லியிருக்கா, உண்மையை சொல்லவும் மாட்டேங்கிறா. ரோகிணியை இனி நம்பவே கூடாது அப்படின்னு வீட்டில் உள்ள எல்லாரும் ரோகிணியை ரொம்ப சந்தேகப்படுறாங்க. ரோகிணியோட அம்மா வந்தால் மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கெட்ட முடியும், ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும் அப்படின்னு பாட்டி ரோகிணியை பார்த்து சொல்ல என்ன செய்யனே தெரியாமல் நிற்கிறாங்க ரோகிணி. எனக்கு அம்மா இருக்காங்கன்னு வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சு. ஆனால் என் அம்மாவை ஏற்கனவே முத்து மீனா இல்லை இந்த வீட்டில் உள்ள எல்லாரும் பார்த்துருக்காங்க. அவங்கள கூட்டிகிட்டு வந்தால் கண்டிப்பாக கிறிஷ் தான் என்னுடைய பையன்ற உண்மை தெரிய வந்துடும். அப்புறம் நான் மனோஜ் கூட சந்தோஷமாக இந்த வீட்டில் வாழ முடியாது. எனக்கு ஏற்கனவே கல்யாணமாகி பையன் இருக்கான்ற உண்மையெல்லாம் தெரிய வந்துருமே, இப்படி வசமாக மாட்டிப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதை மட்டும் இல்லாமல் விஜயாத்தை என் மேலே சந்தேகப்பட்டு இப்படி பார்லருக்கு வந்து என்னை பற்றி ஓனர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே. எல்லாரும் என் மேலே ரொம்ப கோவமாக இருப்பாங்க. இப்போ எப்படி என் அம்மாவை இங்கே கூட்டிகிட்டு வர்றது? என்னை பற்றின உண்மையெல்லாம் தெரிஞ்சால் என்ன ஆகுமோ? வீட்டில் உள்ள எல்லாரையும் எப்படி சமாளிக்க போகிறேன்னு தெரியலையே அப்படின்னு எல்லாரும் முன்னாடியும் பதில் பேசாமல் அழுகுறாங்க ரோகிணி. உடனே மீனா முத்துக்கிட்ட எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது, ஒருவேளை கிறிஷோட பாட்டி தான் ரோகிணியோட அம்மாவா இருக்குமா? அதனால தான் ரோகிணி யார் கேள்வி கேட்டாலும் எந்த பதிலும் சொல்லாமல் அழுதுகிட்டே நிற்கிறாங்களா அப்படின்னு முத்துக்கிட்ட கேட்க, உடனே முத்து, ஆமா மீனா, அப்படி கூட இருக்கலாம். ஆனால் ரோகிணியை பற்றின உண்மையை சீக்கிரமாக நானே கண்டுபிடிப்பேன் அப்படின்னு மீனாவும் முத்துவும் பேசிக்கிறாங்க.